விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவருடைய உதவியாளர் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டாப் டாப் சென்ட்.
இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி, பொதுவாக அமெரிக்காவிலே முன்னாள் ஜனாதிபதிகள் என்று கூறுவதில்லை, ஜனாதிபதி என்று தான் கூறுவார்கள். அதன் அடிப்படையிலே ஜோ பைடன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவரினுடைய உதவியாளர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை தெரிவித்திருக்கிறார். கேலி ஸ்காலி அவர்கள் இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். தற்போது அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு உடற்தகைமையை பூர்த்தி செய்வதற்கான பரிசோதனைகள் பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சைகளுக்காக இப்போது மீண்டும் வைத்தியசாலையிலிருந்து தங்கி சிகிச்சை பெறுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த ஜோ பைடன் இப்போது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேல் போரில் பலத்த தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொள்வதற்கு மிக பிரபலமான ஒரு காரணமாக இருந்தவர் என்று வரலாற்றிலே அறியப்படுகின்றவர்களுள் ஜோ பைடனும் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். ஆனால் ஜோ பைடன் தன்னுடைய ஆட்சி காலத்தின் இறுதிப் பகுதியில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஆதரவற்ற ஒரு போக்கை சற்றே கடைபிடித்தார் என்று அவ்வப்போது வந்த செய்திகளும் அதிலிருந்து தெளிவான கருத்துகளும் கூறின. எது எவ்வாறாக இருந்த போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி என்ற வகையில் டொனால்ட் ட்ரம்ப் என்னதான் விமர்சனத்திற்குள்ளாக்கப்படுகின்ற ஒருவராக இருந்தாலும் வந்து ஒரு சில காலப்பகுதிக்குள்ளேயே போரை தற்காலிகமாக அல்ல நிரந்தரமாக நிறுத்திவிட்டார். ஜோ பைடன் காலத்திலும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டவைகள் வரலாறு இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் மீறி அதனை வலுவிழக்கச் செய்தன. இஸ்ரேலினுடைய வலுவிழக்கச் செய்தல் என்பதனை தடுத்து நிறுத்த இயலாத அளவுக்கு ஜோ பைடன் இருந்தார். எது எப்படியோ ஜோ பைடன் இஸ்ரேலை வளர்த்தவர்களுள் ஒரு மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறார் என்பதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் சமாதானத்திற்கான நொபேல் பரிசு வென்ற பராக் ஒபாமாவினுடைய உபஜனாதிபதியாக இருந்த காலம் தொட்டு அரசியலிலே ஜனாதிபதியாக முதல் தடவையாக பதவியேற்று இரண்டாவது தடவையும் போட்டியிட்டு இடையிலே நிறுத்தி கொள்ளப்பட்ட ஜோ பைடன் இப்போது இந்த நிலைமைக்கு ஆளாகி இருப்பது என்பது நான் நினைக்கிறேன், ஜோ பைடன் பதவியிலிருந்து விலகுகின்ற போது கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் இஸ்ரேலால். நினைத்து பாருங்கள், அதில் எவ்வளவு சிறு பிள்ளைகள் இருந்திருக்கும்.
அதில் எவ்வளவு கர்ப்பிணி தாய்மார்கள் இருந்திருப்பார்கள், அதில் எவ்வளவு முதியவர்கள் இருந்திருப்பார்கள், அதில் எவ்வளவு நோயாளர்கள் இருந்திருப்பார்கள், அதில் எவ்வளவு விசேட தேவையுடையவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்கள் தங்கள் வலிகளை எங்கு போய் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள் இல்லையா? ஆனால் அவர்களுக்கு பசியும் இல்லை. பசியை மறந்து உறங்கச் சென்றால் உறக்கம் கொள்வதற்கான வசதி இல்லை. உறக்கம் கொண்டாலும் கண்மூடி துயில் கொள்வதற்கான சூழல் இல்லை. எந்த நேரத்தில் குண்டு விழுமோ என்ற அச்சத்துடன் அடுத்த நொடி கண் திறக்கும் போது இருப்போமா என்ற ஒரு வித ஏக்கத்துடன் நாட்களை கடத்தி இரண்டு வருடங்களாகிவிட்ட நிலையிலே அந்த மக்கள் இழந்த இழப்புகளுக்கு ஒரு வகையில் ஜோ பைடனும் காரணம்தான் இல்லையா? ஐக்கிய நாடுகள் சபையிலே வீட்டோ அங்கீகாரம் அதிகாரம், இஸ்ரேலுக்கான ஆயுத கொள்வனவுக்கான நிதியுதவிகள், போரை தொடர்ந்து நடாத்தி செல்வதற்கான நிதியுதவி, ஆயுத உதவி, இப்படி பல உதவிகளை செய்தவர் இல்லையா? மறுபுறத்தில் பலஸ்தீன மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் என்ற பெயரில் கூட வழங்கியிருந்தார்கள் பல. அது என்னவோ கொலை செய்பவனின் கத் கையில் கத்தியையும் கொடுத்து கொலை செய்யப்படும் மிருகத்தின் வாயில் தண்ணீரையும் கொடுத்த கதை போன்று அல்லவா இருக்கிறது. பலஸ்தீன மக்களை நேரடியாக அமெரிக்க ஜனாதிபதி என்ற வகையிலே ஜோ பைடன் கொல்லாவிட்டாலும் தூண்டுதலால் நெதன்யாகுவை கொலைகாரராக மாற்றிய பெருமையும் அவரை அல்லவா சாரும்? பெருமை அல்ல அது உண்மையில். ஆனால் அதற்கான பெயர் அவருக்கும் கிடைத்துத்தானே ஆக வேண்டும். ஆகவே அந்த நாற்பதாயிரம் மக்களினுடைய இப்போது அறுபதாயிரத்தை கடந்து விட்டது என்றாலும் அப்போது அவர் பதவியிலிருந்து நீங்குகிற போது இருந்த இழப்புகளின் தொகையை வைத்து பார்த்தால் அவர்களினுடைய சாபம் அவரை எங்கனம் கையறு நிலையிலே விட்டுவிடும், அதாவது காப்பாற்றி விட்டுவிடும். கையறு நிலையில் அல்லவா ஜோ பைடன் தவிக்க விடப்படுவார். உலகத்திலே பல கொடியவர்களினுடைய இறுதி நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். வரலாற்றிலே ஃபிரௌன் என்ற ஒரு கொடுங்கோலன் செய்த அராஜகங்கள் பற்றி அல் குர்ஆனிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? தான் ஒருவன் தான் இறைவன் என்ற கொள்கையை கொண்டு ஏகத்துவத்தை போதிக்க வந்த இறைத்தூதர் இப்ராஹீமை மிக முக்கியமாக நெருப்பு குண்டத்தில் வீசிய நும்ரூதை பற்றியும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம் இல்லையா? ஃபிரௌனின் உடல் இன்றும் காப்பாற்றப்பட்டு எகிப்தினுடைய நூதன சாலையில் பத்திரமாக இறுதி நாள் வரை வைக்கப்பட்டிருப்பதனுடைய மிக முக்கிய நோக்கமே என்ன? வருகிற தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அத்தாட்சிகள் பெற வேண்டும் என்பதற்காக இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே வரலாற்றினுடைய இரண்டாவது பிரளயத்தின் பிறகு உலகத்தை மீண்டும் ஆரம்பித்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு முதல் அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு முதல் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் எல்லா காலத்திலும் இருக்கின்றன என்பதற்கு சிறந்த பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஜோ பைடன் என்பவர் ஒரு தனி மனிதன் அல்ல. அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர். ஜனாதிபதி என்ற பதவியை துஷ்பிரயோகம் செய்தவர் என்றுதான் அவர் வரலாற்றில் அடையாளம் காணப்படுவார்.
உதாரணத்திற்காக ஒரு விடயத்தை கூற வேண்டும். ஜிம்மி கார்ட்டர் இருந்தார் இல்லையா, காலஞ்சென்ற முன்னாள் ஜனாதிபதி. அவர் தொன்னூற்றி ஒன்பதாவது வயதிலே காலமானார். அமெரிக்க ஜனாதிபதிகள் வரலாற்றிலே ஒரு நல்ல மனிதர் என்று கொஞ்சமாவது சொல்லக்கூடிய ஒரு தகைமை பெற்றவர்களுள் ஜிம்மி கார்ட்டரும் ஒருவர். ஜிம்மி கார்ட்டரை ஏன் சொல்கிறோம் என்றால், அவர் ஒரே ஒரு விடயத்தை செய்திருந்தார். அந்த இஸ்ரேல் பலஸ்தீனத்திலே மிக முக்கியமான ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான தன்னாலான பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். இதனாலேயே அவருக்கு நோபல் பரிசு சமாதானத்திற்காக கொடுக்கப்பட்டது. இந்த இரண்டு விடயங்களுக்காகவும் தான் டொனால்ட் ட்ரம்ப்பும் தனக்கு சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கிடைத்ததோ என்னவோ வெனிசுவேலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கு தான். ஆனாலும் அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், என்னதான் ட்ரம்ப் பற்றி விமர்சனம் இருந்தாலும் ட்ரம்ப்புக்கு இந்த நோபல் பரிசு கிடைத்திருக்க வேண்டிய ஒன்றுதான். எனக்கு கிடைத்த நோபல் பரிசை அவருக்காக நான் சமர்ப்பிக்கிறேன் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது கொடுக்கிறேன் என்ற அர்த்தம் அல்ல, அவருக்காக இதனை நான் சமர்ப்பிக்கிறேன் என்பது, அதாவது அவருக்காக இதனை நான் சமர்ப்பிக்கிறேன் என்பதனுடைய அர்த்தம் அவருக்கு கிடைக்காவிட்டாலும் அவருக்கு கிடைத்தது போன்றதுதான் என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். உண்மையில் அமெரிக்காவால் முஸ்லிம் அமைப்புகள் கூட அமெரிக்க ஜனாதிபதிக்கு நோபல் பரிசு கிடைக்காமைக்கான தங்களுடைய கருத்துக்களை குறிப்பிட்டிருந்ததுக்கான காரணம், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பலஸ்தீன விடயத்தை முதலாக கொண்டு அவர்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு உதவி செய்திருந்தார்கள். முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகின்ற கலிபோர்னியா போன்ற பிராந்தியங்களில் அதற்கான உதவிகள் வழங்கப்பட்டிருந்தன. இங்கே என்ன குறிப்பிடுகிறோம் என்றால், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் என்னதான் முஸ்லிம் விரோத போக்குடையவர் என்றாலும் கூட எப்படியோ இறைவனுடைய கிருபையால் இப்போது பலஸ்தீனிலே சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு தன்னாலான பங்களிப்பை நல்கியிருக்கிறார் இல்லை. ஆனால் ஜோ பைடனுக்கே அதை செய்ய முடியாமல் போனது. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. ஜோ பைடன் பல போது பலமான ஜனாதிபதியாக தன்னை காட்டிக்கொள்ள முயன்றாலும் கூட அவருடைய வயது மூப்பும் அவருடைய செயற்பாடுகளும் மிக விசித்திரமானவையாக இருந்தது. மர மறதி என்கின்ற மிகப்பெரிய ஒரு விடயத்தால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். இப்போது அமைதியாக தன் பதவிக்காலத்தை முடித்துக்கொண்டு சென்றாலும் கூட உலகின் மிகப்பெரிய அழிவுகளை ஆரம்பித்து விட்டவர் என்ற பெருமையும், அது பெருமை அல்ல, அந்த பெயரும் அவரைத்தான் சென்று சேரும். இன்று பலஸ்தீனிலே இவ்வளவு பெரிய அட்டூழியங்கள் இடம்பெறுகிறது என்றால் அதன் மிகப்பெரிய பங்கை ஜோர்ஜ் புஷ் முதல் அதே போல மத்திய கிழக்கிலே நிகழ்கின்ற அத்தனை செயற்பாடுகளுக்கும் இந்த ஜோ பைடன் வரை அனைவரும் பொறுப்புதாரர்கள் தான். ஆகவே இந்த உலகத்திலே அவர்களுக்கு இந்த தண்டனைகள் மூலம் மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நீங்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு பொது கடமைகளில் நினைத்தீர்கள் என்றால் மக்கள் என்ன நினைத்தாலும் அது உங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவை கொடுத்தாலும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். உலகத்தில் சில அத்தாட்சிகள் கொடுக்கப்படுகின்றன தானே, அவற்றில் அதாவது ஒருவனுடைய கவலையை நாங்கள் சந்தோஷமாக மாற்றிக்கொள்பவர்கள் கிடையாது. ஆனாலும் கூட ஜோ பைடன் என்ற தனி மனிதனுக்கு இருந்திருக்கக்கூடிய இந்த விடயத்தை நாங்கள் சந்தோஷமான விடயமாக கருதவே இல்லை. ஜோ பைடன் அல்ல, எவராக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய கொடியவனாக இருந்தாலும், இது போன்ற நிலைகளுக்குள்ளாக கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த பொதுவானவர்களினுடைய பிரார்த்தனை. ஆனாலும் என்னவென்றால், இருக்கின்ற பதவி காலத்தில் நல்லது செய்திருந்தால் இது போன்ற விடயங்களிலிருந்து இறைவன் கண்டிப்பாக பாதுகாத்திருப்பான். அது இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன் தானே. ஆகவே உங்களோட உள்ளச்சத்தை இறைவனுக்காக திருப்பிக் கொள்ளுங்கள். நிறைய பயன்பாட்டுக்கு ஒவ்வாத விடயங்கள் பல செய்திருப்போம். மீண்டு வாருங்கள். தொடர்ந்து.